ஈசானாம் ஜகதோஸ்ய வெங்கடபதேர் விஷ்ணோர் பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தல நித்யவாசரசிகாம் தத்சாந்தி சம்வர்தினே பத்மாலங்கிருத பாணிவல்லவயுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நாம் என்ன முக்கியமாக பார்க்க போகிற உபன்யாசத்தோடைய தலைப்பு என்ன அப்படின்னா, கல்யாண பத்திரிகை எப்படி இருக்கணும், கல்யாண பத்திரிகை எப்படி இருக்கணும், இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு. பொதுவாக கல்யாண பத்திரிகை அப்படின்னா நிறைய பேர் என்ன, கல்யாணம் எந்த இடத்துல நடக்கிறது, எந்த நாளில் நடக்கிறது, எந்த இடத்துல எந்த நேரத்தில் நடக்கிறது, அதெல்லாம் போடுவா. ரொம்ப சின்ன எழுத்துக்களில் போடுறா. உறவுகள், சொந்த பந்தங்களுடைய பெயர்கள் ஒரு பேர் கூட விடக்கூடாது அப்படின்னு எல்லா பேரையும் போட்டு ஒரு அஞ்சு பக்கத்துக்கு நாலு பக்கத்துக்கு போடுறதெல்லாம் உண்டு. அதெல்லாம் அவசியமாக செய்யக்கூடிய ஒன்று தான், கண்டிப்பாக செய்யணும். ஆனால் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கல்யாண பத்திரிகை அப்படின்னு ஒன்று கொடுக்கும்போது அந்த கல்யாண பத்திரிகையில் என்ன இருக்கணும் அப்படின்னா, ஒரு பையனுக்கு, உங்களுடைய பையனுக்கு கல்யாணம் இல்லை உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா, இப்போது ஒருத்தருக்கு ரெண்டு பையன் இருக்கா இல்லை ரெண்டு பொண்ணு இருக்கா அப்படின்னா, ஒரு ரெண்டு, அதாவது நான் தமிழில் சொல்கிறேன், சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது ஜேஷ்டபுத்திரன், ஜேஷ்டபுத்திரி, கனிஷ்டபுத்திரன், கனிஷ்டபுத்திரி அப்படின்னு சொல்லுவாள். அதாவது ஜேஷ்டபுத்திரன் அப்படின்னா பெரிய மகன், அந்த வார்த்தையை அங்கே சேர்க்கிறது உண்டு. பெரிய மகன். திரு வளர் செல்வன், ரொம்ப சுத்த தமிழில் சொல்ல போனால் திருவளர் செல்வன், திருவளர் செல்வி. நீங்கள் ஜேஷ்டபுத்திரன்ற வார்த்தை போடலாம், தப்பு கிடையாது. பெரிய மகன் அப்படின்ற வார்த்தையே போடலாம். அப்போ பெரிய மகன் அப்படின்னு போடும்போது என்ன அர்த்தம் அப்படின்னா, அவளுக்கு இன்னொன்று ஒரு இஷ்யூ இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது, அது பையனாகவும் இருக்கலாம், அவள் தங்கையாக இருக்கலாம், அடுத்தது கல்யாணத்துக்கு அப்புறமா தங்கை ரெடியாக இருக்கா அப்படின்றதும் இருக்கலாம். அப்போது அதை கொடுக்கும்போது எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் இந்த வித் பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் ஃப்ரம் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறா இல்லையா இங்கிலீஷில் போடும்போது, அப்போ நீங்கள் அவங்க போடும்போது அவ கூட உடன் பிறந்தவர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்க்கணும். வெறுமை சில பேர் என்ன பண்ணுறா, அவன் அந்த பையன் பேரோ பொண்ணு பேரோ, அதாவது தம்பி பேரோ தங்க பேரோ மட்டும் போடுறா. அப்படி போடாமல் அவளுக்கு சப்ளிமெண்ட் கீழே இன்னொரு குழந்தை இருக்குன்றதை காட்டணும். அந்த பத்திரிகை போடுறவர் அவருக்கு பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டாவது பையன் இல்லைன்னா ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்துக்கு அடுத்தபடியாக இருக்கா அப்படின்றத அதில் கொண்டு வரணும். அந்த வரிகளை கொண்டு வரணும். அவ பேரை போடுறதுக்கு முன்னால் அந்த கனிஷ்ட புத்திரன் பேர், கனிஷ்ட புத்திரன் போட்டு பேரை போடலாம். இல்லை ரெண்டாவது மகன் அப்படின்னு போடலாம். இல்லை ரெண்டாவது அடுத்ததாக பெண் அப்படின்ற வார்த்தை வரா மாதிரி அந்த வரிகளை சேர்த்து போடுறது நல்லது. சரி, இப்போ ஒரே ஒரே பையன்தான், அந்த ஒரே பையனுக்கு கல்யாணம் பண்ணுறா. அப்போ ஏக புத்திரன், ஏக புத்திரன் அப்படின்னு சொல்லுவா. ஒரே மகன், தன்னுடைய என்னுடைய ஒரே மகன் சோ அண்ட் சோ அவர்களுக்கு கல்யாணம் அப்படின்னு போடும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இப்போ கல்யாணத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருப்பா, உங்களுக்கு தெரிஞ்சு அக்கம் பக்கத்துலேயோ உங்கள் சொந்தத்திலேயோ யார் கல்யாணத்துக்கு தயாராக இருக்காளோ அவங்களுடைய பெயர் போடலாம். ஆத்ம சிநேகிதரின் மகன், ஆத்ம சிநேகிதரின் மகள், பந்து உறவினரின் மகன், உறவினரின் மகள் கல்யாணத்திற்கு தயாராக இருக்கிறான்ற மாதிரி அந்த டயலாகை உள்ள கொண்டு வந்து அவ பேரையும் போடுறது நல்லது. அதை மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு கல்யாண பத்திரிகை படிக்கும்போது இன்னாருக்கு கல்யாணம் ஆறுது, இந்தந்த இடத்துல கல்யாணம் ஆறுது, போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு வர்றது எல்லாம் உண்டு. அப்போ கூட தெரியும் உங்களுக்கு, ஒரு ஒரு அடிஷ்னல் லைன் தெரியும் உங்களுக்கு. ஓ, இவ வந்து கூட இருக்கா, இன்னொருத்தர் இருக்கா அப்படின்னு தெரியும் போது நாளைக்கு ரெஃபர் பண்ணலாம். யாருக்காவது கேட்டால் இன்னார் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு, இப்போ அடுத்ததாக ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணத்துக்கு இருக்கா, அவருக்கு இன்னொரு பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்கா, அவரை அப்ரோச் பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அவருக்கு ரெண்டாவது பையன் இருக்கான்னு சொல்லலாம். இல்லை ஒரு கல்யாணம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுது, அப்போ ரெண்டாவது கல்யாணம் ஆகும்போது அவர் என்ன போடுவார், கனிஷ்ட புத்திரன் கல்யாணம் இல்லை கனிஷ்ட புத்திரி கல்யாணம் அப்படின்னு போட்டுட்டு அப்போது கூட வந்து ஸ்நேகிதருடைய மகன் என்னன்னா ஸ்நேகிதருடைய மகள், பந்துவோடைய மகன் மகள் கல்யாணத்துக்கு இருக்கான்ற வரிகளை அங்கே இருக்கும்போது அதை பார்த்து ரெஃபர் பண்ணுறதுக்கு மற்றவாளுக்கு சொல்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். ஒரு கல்யாண பத்திரிகை வந்து பல லட்சங்கள்லாம் கொடுத்து கல்யாண பத்திரிகை போட்டிருக்கா. பெரிய பெரிய வியாபார இதில் இருக்கவாலாம் கல்யாண பத்திரிகை பார்த்தாடா அதுவே வாட்ஸ்அப்லலாம் வந்தது. பெரிய பெரிய பிரபலங்கள் அவள் கல்யாண பத்திரிகை இப்படி போட்டிருக்கா அப்படின்னு. அதெல்லாம் அவளுடைய சௌகரியம், அதை நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது. கல்யாண பத்திரிகை அடிக்கிறதுல, கல்யாண பத்திரிகை போடுறதுல, கல்யாண பத்திரிகை தர்றதுல ஒரு அர்த்தம் இருக்கணும். அந்த ஒரு அர்த்தம் எங்கே இருக்குது அப்படின்னா, இதை மாதிரி சொல்லும்போது அதுதான் கல்யாண பத்திரிகை. சில பேர் கல்யாண பத்திரிகை போடும்போதே அதில் என்ன எழுத்து இருக்குன்னு படிக்கிறதுக்கே நாலு அஞ்சு கண்ணாடி போட்டு பார்த்துருந்தாலும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்கிரிப்டு எழுத்துக்கள் வந்து அந்த மாதிரி ஒரு எழுத்துக்கள் எழுதுறா. சாதாரணமாக எழுதுனாலே புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில பேருக்கு. இதில் வந்து அந்த லத்தீன் லத்தீன் எழுத்தில் எழுதுறது, இந்த ஒரு மாதிரி எழுத்தில் எழுதுறது, அதை நானும் எக்கச்சக்கமாக ஒரு கல்யாண பத்திரிக்கை நான் இவ்வளோ ரூபா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அடித்தேன் அப்படின்னுவா. ஒரு கல்யாண பத்திரிக்கையோட விலை எவ்வளோ ஆச்சு, ஒரு கல்யாண பத்திரிக்கையோட விலை எனக்கு ஐநூறுரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லுவா. அது பிர பிரசித்தம் கிடையாது. அது வந்து பர்பஸ் சர்வ் ஆகாது. ஒரு ஒருத்தரை கொடுக்குற கல்யாண பத்திரிகை எப்படி இருக்கணும் அப்படின்னா பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த கொடுக்குற கல்யாண பத்திரிகையோடைய பர்பஸ்ஃபுல் அதில் தெரியணும். தனக்கு ஒருத்தர் வந்து இப்போ கல்யாணம் தன்னுடைய பையனுக்கு பண்ணுறார், இந்த இடத்துல நடக்கிறது, இந்த நேரத்தில் நடக்கிறது எல்லாம் கொடுக்குறார் எல்லாம். அதை கொடுக்கும்போது கீழே அந்த பெஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ஸ் ஃப்ரம் அந்த கீழே அந்த இதை போடுறா இல்லையா, உங்கள் வரவை எதிர்நோக்கும் அப்படின்னு போடுறா இல்லையா. அப்படி போடும்போது என்ன பண்ணிடுறா, அவளுடைய சிஸ்டர் பேரை போடுறான்னு வச்சுக்கோங்க. அவள் சிஸ்டர் பேரை போடும்போது அடுத்தது அவள் கல்யாணத்துக்கு இருக்கான்ற காட்டணும், அந்த லைன் அங்கே வரணும். அது வந்தாதான் அதுதான் பர்பஸான கல்யாண பத்திரிகை அப்படின்னு சொல்லி இனிமேல் இந்த யூடியூப் பார்த்த உடனே யார் யாரெல்லாம் கல்யாண பத்திரிகை நீங்கள் பிரிண்ட் பண்ணுறீங்களோ அதை மாதிரி பண்ணுறது நல்லது. பல பேருக்கும் உதவும். உங்களுடைய மூலம் உங்கள் மூலமாக பல பேருக்கும் உதவும். கர்ணன் என்ன பண்ணாராம், போஜனம் சாப்பாடு எங்கே கிடைக்கும், எங்கே போடுறான்னு ஒருத்தர் கேட்டாராம். அப்போது கண்ணன் சின்ன குழந்தையா இருக்கும்போது கையை இப்படி காட்டினாராம், விரல் எடுத்து ஆட்காட்டி விரலால் இப்படி காட்டினாராம், அந்த வழியில் போடுறா அப்படின்னு. அதை மாதிரி நீங்கள் கை காட்டி விடலாம், அந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போது இன்னாருடைய ஃபோன் நம்பர் முதற்கொண்டே நீங்கள் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஒருத்தர் கல்யாணத்துக்கு காத்துட்டு இருக்கார் அப்படின்னும் போது இந்த நம்பர் அப்படின்னு சொல்லி அவருடைய அப்பாவோடைய நம்பரை போட்டலாம். பிள்ளைய பொண்ணோட நம்பரை போடுறதுக்கு பதிலாக பொண்ணு ரெடியாக இருக்கா கல்யாணத்துக்கு, இல்லை புள்ள ரெடியாக இருக்கா அப்படின்னா அவளுடைய பெயரை போட்டுட்டு பந்துவின் உறவினரின் மகன், உறவினரின் மகள் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் அவருடைய அப்பா, அவ அப்பாவோ அம்மாவோ அவருடைய ஃபோன் நம்பர், கான்டாக்ட் ஃபோன் நம்பரை அதில் கொடுத்துட்டா அவள் தொடர்பு கொள்ள போகிறா. உங்களால் அவளுக்கும் நீங்கள் பல க மேட்ரிமோனியல் நடத்தணுன்றது இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சர்வீஸாக இதை செய்தால், கல்யாண பத்திரிகை இதை மாதிரி நீங்கள் பிரிண்ட் பண்ணால் உங்களுக்கும் பர்பஸ் சர்வாகும், பல பேர்களுக்கும் பர்பஸ் சர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் கல்யாண பத்திரிகையை இப்படியே நாம் எல்லோரும் அடிப்போம்னு சொல்லிண்டு ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையே தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.